ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு குக்கர்லேயும் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஏன்னா நம்ம டூருக்கு கிளம்புற ரெண்டு நாள் ஃபாதர் வந்து கூப்பிட்டு போகிறாரு. ஃபீஸ் நம்ம கட்டணும் தான் ஆயிரத்தி முந்நூறுரூவா இருந்தாலும் வீ டூரு எப்படி சொல்கிறது, தவஸ்கால டூருன்னு சொல்லிட்டு கிளம்புறோம். அதனால் ரெண்டு குக்கர்லேயும் சாப்பாடு வச்சு சாதம் கிண்டி எடுத்துகிட்டு போகலான்ட்டு. பெரிய பையன் மட்டும் வீட்டில் இருக்கான், நானும் சின்ன பையனும் போகிறோம். ஏன்னா பெரிய பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டூர் போகிறானா, அதனால் நீ போயிட்டு வாம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா, மாடு பூக்காடு எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னான். அதனால் சாப்பாடு அவனுக்கு சேர்த்து ஆக்கி கிளறி வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஒரு பாத்திரத்துலேயும் சாப்பாடு கொட்டியாச்சு, இதில் ஒரு பாத்திரத்தில். ஏன்னா சாப்பாடு ஆறினோடனே சாப்பாடு கிண்டி சோத்தோடமும் ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு கிண்ட போகிறோம். சாப்பாடு கிண்டியாச்சு, கிண்டி முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. கிளம்பி பேக் மட்டும் சின்னால் உட்காந்துருக்காரு. எங்கள் ஓப்படி என்ன கிளம்பல, அதனால் அப்படியே உட்காந்துருக்கோம். பஸ்ஸுக்கு போக வேண்டியதான் கிளம்பி இருக்கேன்னு சொன்னார். நீ ஸ்கூல் டூர் போறியம்மா, நீ போம்மா, நான் வீட்டில் வீட்டை பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. வீடு மாடு தோட்டத்தெல்லாம் பார்த்துக்கிறேன்னாரு. ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா ஃப்ரீ ஃபயர் விளையாடுறாரு. ஆ எல்லாம் கிளம்பியாச்சு, கிளம்பி போயிட்டுருக்கோம். கிளம்பியாச்சு, எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஆ எல்லாம் போயிட்டுருக்கோம். பஸ்ஸு நிற்கிது பாருங்க. அங்கே ஒரு பஸ்ஸு, அங்கே ஒரு பஸ்ஸு, ரெண்டு பஸ்ஸு நிற்கிது. பஸ் ஏற்றிட்டுருக்காங்க. மொதல் பஸ் ஏறிடுச்சு. கும்பல். நான் தான் பையன் சின்ன சின்ன பையன் எந்த பையன்? கட்ட பையா? இதா
நவீன ஆ ஓகே.
மாட்டினா மாட்டின் வரலையே. காசு இல்ல பஸ்.
வந்து எங்களுடைய பணிகளை சிறப்பாக ஆற்றி உங்களுடைய வானத்துகளை எங்களோடு அனுப்பி எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறார். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. எல்லாம் இறைவன் தந்தை தூய அருளரும் ஆசீர்வதிப்பாராக.
திருசா ஆகியாமே. ஆ ஓகே.